ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆடி கடைசி வெள்ளி. சரி கோயிலுக்கு போகலான்ட்டு ஒன் வீக் முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் திடீர்னு ஈவினிங் தான் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். லாஸ்ட் இயரும் ஈவினிங் தான் போனோம். திடீர்னு வந்து ஷிஃப்ட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ஈவினிங்காக மாற்றிட்டாங்க. அதனால் ஈவினிங் போக முடியாதுன்ட்டு காலையிலே போகலான்ட்டு மொதல் நாள் தான் சொன்னாங்க, மொதல் நாள் ஈவினிங். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பட்டு சாத்திட்டு அப்புறம் மாலை கட்டி போடணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. பட் என்னால் பண்ணவே முடியல. இந்த இயர் வந்து எனக்கு கரெக்ட் கரெக்டாக ஆடி கடைசி வெள்ளி அன்னைக்கு அமைஞ்சிடுச்சு. சரின்ட்டு காலையிலேயே வந்து சீக்கிரமாக எழுந்திரிச்சி அப்புறம் டீ மட்டும் தான் குடிச்சிட்டு போனோம். வே வேறு எதுவும் சாப்பிடல, வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பட்டு வந்து முதல்லே மொதல் நாளே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஈவினிங் வெளியில் போயிருந்தாங்க, அப்போ வாங்கி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மாலை மட்டும் மறுநாள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. எனக்கு வந்து ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் வாங்கணும்னு தான் ஆசை. பட் ரெண்டு கலருமே இல்லை, லைட் க்ரீன் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. டார்க்காக இருக்கும்ல க்ரீனு, அந்த க்ரீன் தான் எனக்கு பிடிக்கும். சரி அதுதான் சாமிக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். பட் எனக்கு அந்த கலர் கிடைக்கல. அதனால் எல்லோவே ஓகேன்னு சொல்லிட்டு எல்லோ வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். நான் போல் மாமா மட்டும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பி போயிட்டோம். நாங்கள் ஆக்சுவலாக கிளம்புனது வந்து ஒம்பது மணிக்கெலாம் கிளம்பிடணும் அப்படின்ட்டு பிளான் போட்டிருந்தோம் மொதல் நாள். ஆனால் எங்களால் ஒம்பது மணிக்கு கிளம்ப முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. பத்து பத்தேகால் ஆகிடுச்சி. அங்கே வந்து மொதல் நாளே போய் விசாரிச்சுட்டு வந்தாங்க, கோயில் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்ட்டு. எங்கள் மாமா போய் கேட்டு வந்தாங்க. ஆறு மணிக்கெலாம் ஓப்பன் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒம்பதே காலுக்கு வந்து அபிஷேக பூஜைன்னு சொல்லிட்டு அந்த கட்டவுட்டில் போட்டிருந்துச்சாமா. இது எங்கே போகிறோம் அப்படின்னா மாலை வாங்குறதுக்காக போனோம். கோவில் தாண்டி தான் போகணும் மாலை வாங்குறதுக்கு. இங்கே ஃபஸ்ட்டு தொங்குதுல அந்த மாலை தான் நாங்கள் வாங்கினோம். கோயிலில் போய்ட்டு அவங்க விசாரிச்சுட்டாங்க. விசாரித்ததுக்கு ஆறு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டிருந்துச்சா. ஒம்பதே காலுக்கு தான் அபிஷேக பூஜை அதில் போட்டிருக்கு. ஆனால் நாங்கள் போனது எல்லாமே வாங்கிட்டு கோயில் உள்ள நுழையும் போது பத்தே கால். ஒம்பதே காலுக்கு பண்ண வேண்டிய அபிஷேக பூஜை வந்து எங்களாலேயோ என்னமோ தெரியல, பத்தே காலுக்கு தான் பண்ணுனாங்களே. நாங்கள் சப்போஸ் நேரத்தோடு கிளம்பி ஒம்பதே காலுக்கு போயிருந்தால் கூட அந்த அபிஷேக பூஜை லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்போம். ஆனால் எங்கள் நேரம் புள்ளி இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒன் ஹவர் லேட்டாக வந்து அபிஷேக பூஜை அப்போ தான் ஸ்டார்ட். நாங்கள் உள்ளே போகிறோம், அப்போ தான் பின்னாடி தான் பூசாரி வந்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறாரு பூஜை. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு, மனசு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த கோவில் தாங்க. இந்த கோவிலுக்கு நாங்கள் எப்போ பார்த்தாலுமே போவோம். இந்த ஒரு மாதமாக போக முடியல. தம்பிக்கு தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மண்டி போட்டது இந்த கோவிலில் தான். எப்போ பார்த்தாலும் தவழ்ந்துக்கிட்டு தான் இருந்தான். ரொம்ப நாள் மண்டி போடாமலே இருந்தான். நான் எப்போவுமே அழைச்சிட்டு போகும்போது ஒரு தடவை கோவிலில் கீழே விட்டுருவோம். தவழ்ந்துட்டு இருக்கிறப்ப டக்குன்னு மண்டி போட்டுட்டான். ஃபஸ்ட்டு இந்த கோவிலில் தான் மண்டி போட்டான். அப்போலேருந்தே எனக்கு இந்த கோவில் பிடிக்கும், நான் ஃபஸ்ட்டு போனதுலேருந்தே. அதுக்கப்புறம் மதியமாக வந்து நான் வந்து ஆடி கடைசி வெள்ளி அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே கொழுக்கட்டை செஞ்சு படைப்போம். இது வரலட்சுமி விரதம் வேறு இருந்துச்சு. அதெல்லாம் நான் எதுவும் பண்ணது கிடையாது, எப்படி பண்ணணும்லாம் தெரியாது. பட் வரலட்சுமி விரதத்தை அன்னைக்கு வந்து வீட்டுக்காரவங்க காலில் விழுந்து கும்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். என் மாமா வேறு ஒரு வாரத்துக்கு முன்னாலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தாங்க, எனக்கு எனக்கு காலில் விழுவணும் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரின்ட்டு அப்புறம் மதியம் வந்து கொழுக்கட்டை செஞ்சு படைக்கலாம் அப்படின்ட்டு நான் நினச்சது. என் மாமாவுக்கு வந்து இலை கொழுக்கட்டை பிடிக்கும். பட் இலை கொழுக்கட்டை வந்து இங்கே இலை கிடைக்காது. அப்புறம் பால் கொழுக்கட்டைனா நான் அடிக்கடி செஞ்சுருக்கேன், அதனால் தெரியும். இந்த கொழுக்கட்டை நான் செஞ்சது கிடையாது. அர்ஜென்ட்டுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு என் கோயிலேருந்து திரும்பி வர்றதுக்கு. ஈவினிங் வேறு அவங்க அஞ்சு மணிக்கு ஷிஃப்ட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இங்கே வந்ததே பதினொன்றரைக்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் கொழுக்கட்டை செஞ்சது. பன்னெண்டே கால் பன்னெண்டு டு ஒன்று சுக்கிரவாரையில் நான் வந்து சாமி கும்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப லேட் ஆகிட்டுங்கிறதுனால பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்குலாம் ரொம்ப டைம் எடுக்கும்ன்ட்டு இந்த புடி கொழுக்கட்டையை செஞ்சுட்டேன். இது எனக்கு செய்ய தெரியாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். ஏற்கனவே தம்பி வயிற்றுல இருக்கும்போது ஒரு நாள் ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானாக என் இஷ்டத்துக்கு செஞ்சேன். செஞ்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன், ஆசையாக இருந்துச்சுன்னு. பட் தம்பி வயிற்றுல இருக்கும்போது சாப்பிடக்கூடாதான் கொழுக்கட்டை, அது புடி கொழுக்கட்டை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து சாப்பிட்டுட்டேன். அப்போ சும்மா செஞ்சேன். இப்போவும் அதே மாதிரி தான், எனக்கு தெரியல, சும்மா எனக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுட்டேன். மற்றபடி வரலட்சுமி விரதத்துக்கு அப்படி இப்படின்லாம் எனக்கு எதுவும் செய்ய தெரியாது, நான் செய்யவும் இல்லை. அப்புறம் கொழுக்கட்டை வச்சு சாமிக்கு படைச்சிட்டு, கொழுக்கட்டை செஞ்சு படைச்சி நீர் விழாவுறதுக்குள்ளே தம்பி விளாவிட்டான், தண்ணியை கொஞ்சம் ஊற்றிட்டான். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டோம். அப்புறம் மதியமாக வந்து புளிக்குழம்பு தாங்க வச்சுருந்தேன். கொண்டக்கடல அப்புறம் வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு தான் வச்சுருந்தேன். ஏன்னா அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சாம்பார் வச்சேங்கிறதுனால நான் சாம்பார் வைக்கலை. புளிக்குழம்பு வச்சுட்டு அப்புறம் வந்து பீன்ஸு கேரட்டு போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். அப்புறம் எப்பவும் போல் தயிர் ரசம், அவ்வளோதான். சிம்பிளாக லன்ச்சு முடித்தாச்சு. அவங்க போகணுங்கிறதுனால ரொம்ப டைமே இல்லை எனக்கு, ரொம்ப வேக வேகமாக தான் நான் பண்ணினேன். அப்புறம் எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஈவினிங் மாமா வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான். ஈவினிங் வந்து ஒரு தடவை மட்டும் நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.